Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான munthiri kothu recipe தாங்க பார்க்க போகிறீங்க. நம்ம பாரம்பரியமான ஒரு munthiri kothu recipe எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஒரு மாதம் ஆனாலும் இது கெட்டு போகாமல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த தின்பண்டம் எப்படி செய்யலாம்னா, இதுக்கு வந்து ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கோங்க. இந்த ஃப்ரைங் பேனில் ஒரு கப்பு பச்சைப்பயிறு சிறு பயிர்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிறலாம். இது கிட்டத்தட்ட 8லேருந்து 10 நிமிஷம் ஆச்சு எனக்கு கலர் சேஞ்ச் ஆகிட்டு ரோஸ்ட் ஆகிறதுக்கு. ஸோ ஒரு 2 ஏலக்காவையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறலாம். இது மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம மிதமான சூடில் வச்சு நல்லா வதக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த தின்பண்டம். ஸோ வந்து ஒரு தட்டில் மாற்றிக்கிறலாம். அதோட வந்து ஒரு அதே ஃப்ரைங் பேனில் வந்து ஒரு கப்பு துருவின தேங்காய், நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காவை எடுத்துக்கோங்க. நல்லா தேங்காய் வந்து நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இந்த தேங்காவையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவலையும் இதையும் ஒரு தட்டில் மாற்றிட்டு அதே ஃப்ரைங் பேனில் வந்து நான் என்ன செஞ்சிட்டேன்னா, ஒரு கப்பு வெல்லம், அரை கப்பு தண்ணி. ஈஸியான ரேஷியோ தான் எல்லாம், 1:1:1. தண்ணி மட்டும் அரை கப்பு, அவ்வளோதான். இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கிட்டு நல்லா கொதி வந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட ட்ரெடிஷ்னல் டிஷ் வந்து அவ்வளோ tasty அண்ட் சிம்பிளாக செஞ்சிடலாம். இது வந்து இப்போ அது இருக்கட்டும். அதோட இந்த பயிர் வந்து நல்லா வந்து ஆறிடுச்சு. ஆறிட்ட பின்னாடி நம்ம என்ன செய்யலாம்னா, ஒரு பிளெண்டரில் வந்து இதை நல்லா பிளெண்ட் பண்ணிக்கிறலாம். நம்மளுக்கு வந்து இது வந்து கொஞ்சம் குருணை மாதிரி பதத்தில் அரைச்சா போதும். ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் நெரு நெருன்னு அரைச்சா போதும். இது ரவைலாம் இருக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு அரைச்சிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி 2 பாகமாக போட்டு அரைச்சிக்கிட்டேன். இந்த பிளெண்டர் வந்து உண்மையாகவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது மாதிரி முடிஞ்சால் வாங்கி வச்சுக்கோங்க, ஈஸியாக அரைச்சிக்கிறலாம். நான் இதோட ஆன்லைன் லிங்க் கொடுக்குறேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள். அதோட வந்து அரைச்சாச்சா இப்போ நம்ம மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு இந்த பொடியும் போட்டுட்டு, இந்த துருவின தேங்காய் வதக்கி வச்சோம் இல்லையா, அந்த தேங்காவையும் போட்டுட்டு இப்போ இந்த வெல்லம் தண்ணியை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கிறலாம். இதை அட் அ டைமும் ஊற்றாமல் கொஞ்சம் பார்த்து பார்த்து சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த அளவு எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. ஸோ வந்து தாராளமாக இதே அளவுகளில் செஞ்சுக்கலாம். நல்லா வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி வெல்லம் தண்ணி வந்து சூடு ஆறிடுச்சுன்னா அட்லீஸ்ட் மறுபடியும் கொஞ்சம் சூடு பண்ணிக்கோங்க. அதோட ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்க உடனேயே நம்ம உருண்டை பிடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், இல்லாட்டிக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு கஷ்டமாக போயிடும். ஸோ கொஞ்சம் சூடாக இருக்க உடனேயே கை நல்லா ஈரமாக்கிட்டு நல்லா வந்து பால்ஸ் பிடிச்சிக்கோங்க. ஸோ எனக்கு வந்து இந்த அளவுகளுக்கு வந்து 20 உருண்டைகள் வந்தது. இது நல்லா டைட்டான பாலாக இருக்கணும். இதோட வந்து இன்னொரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு ஒரு கப்பு பச்சரிசி மாவு, வறுத்த பச்சரிசி மாவு இருக்கும் இல்லையா, நல்லா நைஸான மாவாக எடுத்துக்கோங்க. அதோட இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடி வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அதோட 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் பவுடரையும் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்க்குறதுனால கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதோட வந்து தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து நல்லா வந்து ஸ்பூன் வச்சு இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க.
நிறையா தண்ணி ஊற்றிடாதீங்க, அப்புறம் மாவு தண்ணியாக போயிடும். ஸோ வந்து நம்ம இட்லிக்கு வந்து எப்படி மாவு இருக்கும் அந்த மாதிரி கன்சிஸ்டன்சி பார்த்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது nagercoil கன்னியாகுமரி சைடெலாம் ரொம்ப ஃபேமஸான இது. அவங்க வந்து பண்டிகை காலத்தில் வந்து இது மாதிரி தான் செஞ்சு வச்சுட்டு சாப்பிட்டுப்பாங்க. வீட்டில் பக்கத்து வீடு எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி நம்மளும் செஞ்சுக்கிறலாம். செஞ்சு ஃபங்க்ஷன் டைமோ ஃபெஸ்டிவல் டைமோ எப்போ வேணாலும் இது மாதிரி செஞ்சுக்கிறலாம். இப்போ நம்ம இது மாதிரி விரலை வச்சு இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்தோம்னா நம்ம விரல் வந்து தெரியக்கூடாது, அது மாதிரி கோட் ஆகணும். அது மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ 3 பாலாக எடுத்துகிட்டு 3 பால்ஸாக எடுத்துகிட்டு இப்படி மாவை மேலே ஊட்டுக்கோங்க. அதோட எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கிறலாம். கடாயில் எண்ணெயை சூடாக்கிட்டு அப்புறம் வந்து ஃப்ளேமை வந்து மிதமான சூடு வச்சுக்கோங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வந்து இதை வந்து இது மாதிரி பால்ஸ் போட்டுக்கலாம். 3 மூணாக சேர்த்து சேர்த்து போடுறதுனால அது அப்படி முந்திரி வந்து கொத்து மாதிரி இருக்கிறதுக்கு தான் அதுக்கு பேர் munthiri kothu. இது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிட்டு அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். எடுத்த உடனே அப்படியே திருப்பி விடாமல் கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆன உடனே எடுத்துட்டா போதும். ரொம்ப நேரம் வச்சுக்க தேவையில்லை. இப்படி எல்லோயிஷ் கலர் ஆகிறதுக்கு உடனே எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நம்ம எல்லா இதையும் பொரிச்சு எடுத்துக்கிட்டால் போதும். சுவையான பாரம்பரியமான munthiri kothu recipe ஈஸியாக செஞ்சிடலாம். நான் சொன்ன அளவுகளில் பார்த்து செஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை. இது மாதிரி நீங்களும் ஃபங்க்ஷன் டைமில் ஃபெஸ்டிவல் டைமில் செஞ்சு வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் கொடுத்து நீங்களும் சாப்பிடுங்க. இது மாதிரி நான் எல்லா முந்திரி கொத்தையும் நான் பொரித்து எடுத்துக்கிட்டேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.